இந்த நாளுக்குரிய வார்த்தை அங்கீகரிப்பிற்கு ஏற்ற வசனம் 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 15 முதல் 17 வசனங்கள். பாவிகளை இரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. அவர்களில் பிரதான பாவி நான். அப்படியிருந்தும் நித்திய ஜீவனை அடையும்படி இனிமேல் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசமாயிருப்பவர்களுக்கு திருஷ்டாந்தம் உண்டாகும் பொருட்டு பிரதான பாவியாகிய என்னிடத்தில் அவர் எல்லா நீடிய பொறுமையும் காண்பிக்கும்படிக்கு இரக்கம் பெற்றேன். நித்தியமும் அழிவில்லாமையும் அதரிசனமுள்ள ராஜனுமாய் தாம் ஒருவரே ஞானமுள்ள தேவனுமாய் இருக்கிறவருக்கு கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 11 முதல் 12 வசனங்கள். இந்த வார்த்தை உண்மையானது. ஏனெனில் நாம் அவரோடு கூட மரித்தோமானால் அவரோடு கூட பிழைத்திருப்போம். அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். நாம் அவரை மறுதலித்தோமானால் அவரும் நம்மை மறுதலிப்பார். தேவ ஜனங்களே, இந்த நாளில் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தையானது பாருங்க, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார். அது எல்லா இடத்துலையும் உண்மையான ஒரு வார்த்தை. அவர் உலகத்தில் மரித்து பாடுபட்டு அடக்கம் செய்யப்பட்டது எல்லாருக்குமே அறிந்த ஒரு இது. அவர் நித்திய ஜீவனை அடையும்படிக்காக, எதுக்காக அவர் மரித்து அடக்கம் செய்யப்பட்டார்னு பாருங்க. அவர் நித்திய ஜீவனை அடையும்படிக்காக, நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இயேசு கிறிஸ்துவனிடத்துல விசுவாசமாய் இருக்கிறவர்களுக்கு திருஷ்டாந்தம் உண்டாகும் பொருட்டு. திருஷ்டாந்தம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடறல். நம்மளுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் அந்த இடத்துல வந்தாலும் கூட அது எல்லாமே விலகும் பொருட்டு பிரதான பாவிகளை அவர் நீடிய பொறுமையை காண்பிக்கும்படி இரக்கம் பெற்றார். நித்தமும் அழிவில்லாத அதரிசனமுள்ள ராஜனுமாய் இருக்கிறார். அவர் ஒருவரே ஞானமுள்ள தேவனாய் இருக்கிறார். நமக்கு அவரை நம்ம ஏற்றுக்கிற போது இந்த வார்த்தை பாருங்க, உண்மையான வார்த்தை. அவரோடு கூட நம்ம மரிக்கிறோம்னு சொல்லும்போது அவரோடு கூட நாமும் பிழைத்திருப்போம். நம்மளுடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னா என்றைக்குமே அழிவில்லாதது. நம்மள கிறிஸ்தவங்களில் இறந்தவங்க மீண்டும் உயிரோடு எழுந்திருப்பார்கள் என்று சொல்லி நம்ம கல்லறையில் அடக்கம் பண்ணுறோம். நம்ம எரிக்கப்படுவதில்லை. நம்ம மாமிசம் எரிக்கப்படுவது கிடையாது. கல்லறையில் அடக்கம் பண்ணி அவரோடு கூட நம்ம பிழைத்திருப்போம்னு சொல்லியிருக்காங்க. அவரோடு கூட பாடுகளை நம்ம சகித்தோமானால், இடர் பாடுகள் நம்மளுக்கு வரத்தான் செய்யும். அந்த இடர்கள் பாடுகளை சகிக்கும்போது அவரோடு கூட நாமும் பிழைத்திருப்போம். இந்த வார்த்தைகள் உண்மையும் சத்தியமும் உள்ள வார்த்தைகள். அவரோடு கூட நாமும் அவர் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு உண்மையும் உத்தமுமாய் கடவுளோட நல் வழியில் நம்மையும் நம்ம குடும்பத்தையும் நடத்தி செல்வோம். எத்தனையோ பொறுப்புகள் நமக்கு கடவுளால் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த பொறுப்புகளை நம்ம ஏற்று நம்ம கடவுளோட கிருபையின்படி அவருடைய இரக்கத்தை பெற்றவர்களாய், அவருடைய நன்மைகளை பெற்றவர்களாய் நாள்தோறும் நாம் அவரோட நிழல்ல இருப்போம். கர்த்தர் நம்மை நித்தமும் நடத்துகிறவராய் இருக்கிறார். ஒரு நாளும் நம்மளுக்கு ஒன்றுக்கும் குறைவில்லாமல் ஒரு வாழ்க்கையை கொடுக்கிறார். அவரை நம்ம தினந்தோறும் தேடும்போது அவர் நம்மளை ஒன்றுக்கும் எந்த ஒரு தீங்கும் நமக்கு வராதபடிக்கு நம்மளை விலக்கி பாதுகாத்து காக்கிறவராய் இருக்கிறார். இந்த நாள் முழுவதும் உங்களை கடவுள் ஆசீர்வதித்ததற்காக நன்றி சொல்லுங்க. இந்த நாளை நீங்கள் தொடங்கும் போது காலையிலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு வரக்கூடிய நன்மையாக இருக்கட்டும், கஷ்டங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கடவுள்கிட்ட நீங்கள் ஒப்பு கொடுங்க. ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. உங்கள் வருமானத்தை ஜெபத்தில் கொண்டு வந்து வைங்க. கடவுள் எல்லாத்தையுமே உங்களுக்கு ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அவர் கொடுக்கிற தேவன் நம்ம எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள நம்ம ஆயத்தமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு அவரை கடவுளை நம்ம விசுவாசிக்கணும். கடவுளால் முடியாதது ஒன்றுமே கிடையாது. இந்த உலகத்தில் நம்ம பிறக்கும்போது பாவியாக தான் பிறக்கிறோம். நம்ம இறக்கும்போது ஒரு பரிசுத்தமான ஒரு மனிதனாய் நம்ம இறக்கணும். நம்ம கடவுளோட கருணை நமக்கு எப்பயுமே இருக்கணும். அவரோட சித்தத்தில், கடவுளோட சித்தத்தில் நம்ம வாழ்க்கையை நம்ம வழி நடத்தி செல்லணும். ஒன்றுக்கும் நமக்கு குறைவு வராது. கடவுள்கிட்ட கேளுங்க, கடவுள் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஒருபோதும் ஒரு குறைவும் இல்லாதபடிக்கு உங்களை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். இந்த நாள் முழுவதும் கடவுள்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆயத்தப்படுத்துங்க. உங்கள் பிள்ளைகளை கடவுளுக்குள்ளாக கொண்டு வாருங்க. உங்கள் குடும்பத்தை கடவுளுக்குள்ளாக கொண்டு வாருங்க. கடவுளை விட்டு ஒருபோதும் வழி தவறாதீங்க. எத்தனையோ கஷ்டங்கள் வரும். மனிதனாய் பிறந்த நம்மளுக்கு கஷ்டம் இருக்கத்தான் செய்யும், ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். அதுதாங்க வாழ்க்கை. கடவுளுமே எத்தனையோ பிரச்சனைகளை சந்திச்சு தான் வந்திருக்காரு. அவருக்கு தெரியும், நம்மளை பற்றி எல்லாம் தெரியும். அவர் நம்ம மனித ரூபத்தில் தான் அவர் இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்தார். அதனால் நம்மளை பற்றி அவர் எல்லா நினைவுகளையும் அறிவார். நம்ம ஒரு இடத்துல உட்காரும்போது எதற்காக உட்கார்ந்துருக்கோம், என்ன காரியத்தை நம்ம அந்த நாளில் தியானிக்க போகிறோம், என்ன நினைவோடு கூட அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கோங்கிறத அந்த கர்த்தர் அறிவார். அதனால் கடவுளுடைய கரத்தில் இந்த நாளை ஒப்பு கொடுங்க. இந்த நாளில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். ஒரு குறைவும் உங்களுக்கு வராது. இந்த நாளுக்கான ஜெபத்தை பார்ப்போம்.
சோஸ்திர ஆண்டவரே, சோஸ்திரம் ஆண்டவரே. இந்த அதிகாலை வேலைக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த அதிகாலை வேலையில் கூட கர்த்தாவே எங்கள் ஜெபத்தை கேட்க வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுடைய நினைவுகளை அறிந்திருக்கிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட கர்த்தாவே சகல ஜனங்களின் சரீர சுகத்திற்காகவும் வெள்ளத்திற்காகவும் கூட உம்முடைய கரத்தில் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாளில் கர்த்தாவே வேலைக்கு போகக்கூடியவங்க, வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு மக்களையும் என் தேவன் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. சுகம், பெலன், ஜீவன் கொடுக்கிறவராய் இருக்கிறீர் கர்த்தாவே. என் கர்த்தர் எல்லாவற்றையும் தாங்குகிறவராய் எல்லாவற்றையும் வழி நடத்துகிறவராய் இருக்கிறதற்காக என் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. அதுபோல கர்த்தாவே இந்த இந்திய தேசத்தை என் தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த இந்திய தேசத்தில் எப்போதும் சமாதானம் சந்தோஷமும் இருக்கணும் ஆண்டவரே. என் தேவனுடைய சமாதானம் இந்த பூமி முழுவதும் நிரம்பி இருக்கட்டும் ஆண்டவரே. என் தேவனுடைய கரம் ஓங்கி இருக்கட்டும் ஆண்டவரே. என் தேவனுடைய கரத்தில் நன்மை நாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக என் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எத்தனையோ மக்கள் ஆண்டவரே உடுக்க உடை இல்லாமல் உண்ண உணவில்லாமல் ஆண்டவரே பரதேசியாய் திரிகிறார்கள் ஆண்டவரே. அவர்களுக்கென்று ஒரு இருப்பிடம் கூட இல்லை கர்த்தாவே. ஆம் ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்தவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. அவர்களுக்கான ஒரு சூழ்நிலையை, நல்ல ஒரு சூழ்நிலையை வாய்க்க பண்ணீங்கப்பா. உணவில்லாத மக்களுக்கு உணவும் உடையும் கொடுங்கப்பா. இருக்க இடத்தை ஆண்டவரே என் தேவன் ஆயத்த பண்ணி கொடுங்கப்பா. ஒன்றுக்கும் குறைவில்லாதபடிக்கு மக்களை ஆசீர்வாதமான ஒரு சூழ்நிலையை வாய்க்க பண்ணி கொடுங்கப்பா. என் தேவ பிள்ளைகளின் பொருளாதார தேவைகள் ஆண்டவரே வருமானம் சந்திக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, தேவ பிள்ளைகள் உம்மை நோக்கி ஆண்டவரே உமது கரத்தில் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் ஆண்டவரே உம்மை நோக்கி ஆண்டவரே கூப்பிடுகிறார்கள் ஆண்டவரே. அவர்களுடைய ஒவ்வொரு பொருளாதார தேவைகளையும் என் தேவன் சந்திக்கணும் ஆண்டவரே. அவர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீரணும் கர்த்தாவே. பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து அவர்கள் விடுதலை ஆகணும் ஆண்டவரே. அவர்கள் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படணும் ஆண்டவரே. அவர் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படணும் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் என் தேவனுடைய சித்தத்தின்படி வாழ என் தேவன் உதவி செய்யணும் கர்த்தாவே. தேவ சித்தம் நிறைவேற எங்களை தேவன் பயன்படுத்தி கொடுங்கப்பா. தேவ ஆவியில எங்கள் பிள்ளைகளை வளர்க்க என் தேவன் எங்களுக்கு உதவி செய்து கொடுங்கப்பா. அதுபோல கர்த்தாவே இந்த நாளிலும் கூட கர்த்தாவே நோயின் கொடுமையில் பாதிக்கப்பட்டு எத்தனையோ குடும்பங்களில் எத்தனையோ பிள்ளைங்க ஆண்டவரே படுக்கையில் இருக்காங்க ஆண்டவரே, மருத்துவமனையில் தங்கியிருக்காங்க ஆண்டவரே, எத்தனையோ பேர் வீட்டில் தங்கியிருக்காங்க ஆண்டவரே, வீட்டில் படுக்கையில் இருக்கிறாங்க, புது புது வியாதியினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க ஆண்டவரே, சரீரத்தில் பலவீனம் இல்லாமல் இருக்கிறாங்க ஆண்டவரே. என் தேவன் அவர்களுக்கு தொட்டு சுகமாக்கணும் ஆண்டவரே. என் தேவனுடைய ஜீவ ரத்தம் ஆண்டவரே அவர்களை குணப்படுத்தணும் ஆண்டவரே. நோயிலிருந்து விடுதலை கிடைக்கணும் ஆண்டவரே. குடும்பத்தில் சமாதானம் இல்லாத குடும்பங்களுக்கு சமாதானம் கிடைக்கணும் ஆண்டவரே. சந்தோஷம் இல்லாத குடும்பங்களுக்கு சந்தோஷத்தை என் தேவன் கொடுக்கணும் ஆண்டவரே.
என் தேவனுடைய கரம் ஒவ்வொருவர் மேலும் இருக்கட்டும் ஆண்டவரே. அதுபோல குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு என் தேவன் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும் ஆண்டவரே. குழந்தை கர்ப்பவாய் அடைக்கப்பட்டவர்களுக்கு ஆண்டவரே கர்ப்பத்தின் கதவுகள் திறக்கப்பட ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆண்டவரே குழந்தை செல்வங்கள் ஆண்டவரே தவழ்ந்து விளையாட என் தேவன் உதவி செய்து கொடுக்கணும் ஆண்டவரே. நோய் நொடியிலிருந்து விடுதலை கொடுக்கிற தேவன் ஆண்டவரே. பிள்ளைகள் இல்லாதவர்களுக்கு பிள்ளையை கொடுக்கிற தேவன் ஆண்டவரே. சமாதானம் இல்லாத குடும்பங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிற தேவன் ஆண்டவரே. குடி பழக்கத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு குடியிலிருந்து விடுதலை கொடுக்கிற தேவன் ஆண்டவரே. இந்த இந்திய தேசத்தை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறதற்காக நன்றி கர்த்தாவே. இந்த இந்திய தேசத்திற்கு ஒரு குறைவும் வரக்கூடாது ஆண்டவரே. எங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்க முதலமைச்சருக்காகவும் எங்களுக்காக கொடுக்கப்பட்டுள்ள பிரதமருக்காகவும் அமைச்சர்களுக்காகவும் இன்னும் மற்ற அதிகாரிகளுக்காகவும் கூட ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் என் தேவன் தொட்டு பாருங்கப்பா. அதுபோல கர்த்தாவே இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எத்தனையோ பேர் ஆண்டவரே தன் குடும்பங்களை விட்டுக்கிட்டு ஆண்டவரே எசப்பா இராணுவத்தில் ஆண்டவரே பணியாற்றி கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. பிள்ளைகளை பார்க்கக்கூட முடியாமல் எத்தனையோ சூழ்நிலைகளில் அவங்க கஷ்டப்படுறாங்க ஆண்டவரே. ஆனாலும் கூட கர்த்தாவே இந்த இந்திய தேசம் நல்லா இருக்கணுன்றதுக்காக அவங்க அந்த இடத்துல இருக்காங்க ஆண்டவரே. என் தேவன் அந்த குடும்பங்களை ஆண்டவரே தமது கரத்தில் ஏந்தி ஆண்டவரே பாதுகாத்து கொள்ளணும் ஆண்டவரே. அதுபோல கர்த்தாவே ஒவ்வொரு குடும்பத்திலும் படிக்கிற பிள்ளைகளை உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை கர்த்தாவே ஆசீர்வதிங்கப்பா. இந்த நேரம் பரீட்சை நேரம் ஆண்டவரே. +2 பிள்ளைகளுக்கு பரீட்சை எக்ஸாம் ஆண்டவரே, பிராக்டிக்கல் எக்ஸாம் நடந்து கொண்டு இருப்பதாக கேள்விப்படுகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா பிள்ளைகள் நல்லபடியாக ஆண்டவரே இந்த ஆண்டு இறுதி ஆண்டு ஆண்டவரே அவர்கள் நல்லபடியாக படிக்கவும் அவர்கள் எதிர்கால வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படவும் தேர்வுகளை நல்லபடியாக சந்திக்கவும் என் தேவன் உதவி செய்து கொடுக்கணும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தை என் தேவன் ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே. பொருளாதார நெருக்கடியில் இருக்கவங்களுக்கு பொருளாதார நெருக்கடியிலேருந்து என் தேவன் விடுதலை கொடுக்கணும் ஆண்டவரே. சமாதானம் இல்லாத குடும்பங்களுக்கு சந்தோஷம், சமாதானம், நிம்மதி எப்போதும் கிடைக்கும்படி என் தேவன் வழி நடத்தி கொடுக்கணும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் பேர் பேராய் தொட்டு ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே. என் தேவனை நோக்கி கூப்பிடவர்கள் யாரும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவரே ஏசப்பா என் தேவன் சோதனைக்குள் பிரவேசிக்காதபடிக்கு ஆண்டவரே அவர்களை தீமையிலிருந்து பாதுகாத்து ரட்சித்து கொள்ளணும் ஆண்டவரே. குடும்பங்களை ஆசீர்வாதமான ஒரு சூழ்நிலையில வழி நடத்தி கொடுக்கணும் ஆண்டவரே. இந்த குடும்ப வாழ்க்கை ஆனது கர்த்தாவே என் தேவன் கொடுத்த வாழ்க்கை ஆண்டவரே இது ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையாக எங்களுக்கு மாற்றி கொடுங்கப்பா. எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்னல்கள் எதுவாக இருந்தாலும் கூட கர்த்தாவே என் தேவன் எல்லாவற்றையும் மாற்ற வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. மாற்றத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. நோய் நொடியிலிருந்து விடுதலை கொடுக்கிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. கர்ப்பத்தின் கனியை கொடுக்கிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. பலவீனங்களிலிருந்து பெலத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. சுகம், பெலன், ஜீவன் கிடைக்க என் தேவன் உதவி செய்து கொடுங்கப்பா.
ஆண்டவரே, எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் கூட கர்த்தாவே எல்லாவற்றையும் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. மாற்றத்தை கொடுங்கப்பா, மாற்றத்தை கொடுங்கப்பா. இந்த காலை வேலை பொழுதுல கூட கர்த்தாவே உமது கரம் எங்களோடு கூட இருக்கட்டும் ஆண்டவர். வேலைக்கு போகிறவங்களை ஆசிர்வதிங்கப்பா, வீட்டுக்கு வர்றவங்களை ஆசிர்வதிங்கப்பா. வேலையின் நிமித்தமாக எத்தனையோ சுமைகள், பணிச்சுமைகள் இருக்கும் ஆண்டவரே. எசப்பா, அந்த பணிச்சுமைகளை என் தேவன் எளிதாக மாற்றி கொடுங்கப்பா. வேலை பார்க்குற இடங்களில் கர்த்தாவே உமது கரம் ஆண்டவரே.